வணக்கம். இது JRide taxi ஆப்பில் எப்படி புக் பண்ணுறது புது வேர்ஷனில்ன்றது சம்மந்தமாக ஒரு விளக்கம் ஒன்றை பார்ப்போம். இப்பொழுது நாங்கள் JRide taxi app open பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி தான் வரும். ஓகே, இதில் வேர் are you கோயிங்னு இருக்குது. தமிழ் மொழியில் பார்க்குறேன்னா பார்க்கலாம். எங்கே செல்கிறீர்கள்? ரைட், அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே இப்போதைய கரண்ட் லொக்கேஷன் வந்துட்டுது. அந்த கரண்ட் லொக்கேஷனை நாங்கள் வேணுமெண்டா வேறு இதுக்கு மாற்றலாம். அதில் கிளிக் பண்ணிவிட்டு மாற்றலாம், டைப் பண்ணி மாற்றலாம். இல்லையோ போக வேண்டிய இடத்த பார்க்குறேன். Jaffna bus stand, Jaffna bus stand முதலே இருந்ததுன்னு சொன்னால் நாங்கள் சர்ச் பண்ணியிருந்தால் மேலே காட்டும் ட்ராப் டவுன் லிஸ்ட்டில். இல்லைன்னு சொன்னால் சர்ச் ஃபோ அந்த இது மாதிரி வரும். அதை கிளிக் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். சரிதானே? முதலே இருந்ததுன்னு சொன்னால் அதுக்குள்ளே ட்ராப் டவுன் லிஸ்ட்டில் சஜஷன், அதாவது சிபாரிசு செய்து ஒன்று இருக்கும். இப்போ நான் ஜப்னா பஸ் ஸ்டாண்ட் சொன்னால் அதில் வந்துட்டு முதலே நான் சர்ச் பண்ணி பார்த்தபடியே. இல்லைன்னு சொன்னால் கீழே இருக்கிற ரெண்டாவது பட்டன் அமர்த்தினீங்கன்னா ஜப்னா பியூன்றதுக்கான விளக்கம் வரும். அவை சும்மா உதாரணத்துக்கு ஃபோக்ஸ் அண்டு ஓட்டுறேன்டா, ஃபோக்ஸ் ஹோட்டலுக்கு போகிறதுக்கான்னு சொன்னால் இல்லை இல்லை. அப்போ ஜப்னா ஃபோக்ஸ் வச்சா பாருங்கள், ஃபோக்ஸ் ஜப்னாவுக்குரிய இது வருது. இப்போ இதை சர்ச் பண்ணி போட்டு இதை கொடுத்தோன்னா வாகன வகையினை தெரிவு செய்ய வேண்டும் கீழே இருக்குது. இப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ண வேணும். கிளிக் பண்ணினா நீங்கள் இந்த வாகன வகையில் மோட்டார் பைக்குக்கு எவ்வளோ தூரத்தில், எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ செலவாகும், எவ்வளோ நேரம் செல்லும் அண்டெல்லாம் காட்டுது. ஒவ்வொன்றையும் கிளிக் பண்ண கிளிக் பண்ண, ஒவ்வொரு வாகனையும் கிளிக் பண்ண கிளிக் பண்ண அது சம்மந்தமான விளக்கங்கள் வரும். இன்னும் புக் ஆக இல்லையா? இப்போ சும்மா பார்க்குறோம் ப்ரைஸ். உதாரணத்துக்கு இப்படி நான் ஒரு டெஸ்டிங் வெஹிக்கிள் பார்க்க இப்படி இப்படி நிறம் இழுத்து ட்ராக் பண்ணி விட்டுட்டு பார்க்கலாம், புக் பண்ணலாம், புக் பண்ணலாம். நான் வந்து டெஸ்டிங் எங்கள்கிட்ட இருக்கிற டெஸ்டிங் வெஹிக்கிள் ஒன்றுக்கு புக் பண்ண போகிறேன். என்னென்னா ரியலாக புக் பண்ணால் யாரும் அக்செப்ட் பண்ணிடுவாங்கன்றதுக்காண்டி நான் இதை டெஸ்டிங்கிட்ட கிளிக் பண்ணி போட்டு அருகில் உள்ள வாகனங்களை தேட அதுதான் கொடுக்கணும். கொடுத்தோன்னே இப்போ வந்துருக்கிறது வந்து வாகனங்கள் என்னென்ன நிற்கிது பக்கத்தில் என்றதான் காட்டுதே தவிர இன்னும் புக் பண்ண படையல். அதை ஞாபகத்தில் வச்சுருங்க. இப்போ எவ்வளோ காசுன்னு காட்டுது, எவ்வளோ இதாண்டு வருது. இந்த இதில் இந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணி நீங்கள் விரும்பினா மற்ற வாலெட்லேருந்தும் புக் பண்ணலாம். ஏதாவது சலுகை குறியீடு இருந்தால் அதை கிளிக் பண்ணி, எங்களை பொறுத்தவரை இப்போ கேஷ் தான் செய்ய போகிறோம், அதை சரின்னு விட்றேன். இப்போ பொருதி உறுதி செய்யணுன்னா இந்த பக்கத்தில் மூன்று காட்டுனா இப்போ தான் சர்ச்சிங் போய் கொண்டிருக்கு, ஆக்களுக்கு போகுது. இப்படி தான் இருக்குது. யாரும் அக்செப்ட் பண்ணினா இதில் அந்த இது வரும். அக்செப்ட் பண்ணால் அந்த டிரைவருடைய இன்ஃபர்மேஷன் வரும். இல்லை இப்போ இது வேணாம் கேன்சல் பண்ண போகிறீங்கண்டா ஓட்டுநருக்கான காத்திருப்புண்டா ஓட்டுநருக்கான வெயிட்டிங் போய் கொண்டிருக்கு. ஆக்கள் யாராவது அக்செப்ட் பண்ணிடணுமான்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு தரம் அக்செப்ட் பண்ணலைன்னு சொன்னால் திருப்பி அக்செப்ட் பண்ணுறது அனுப்புறதுக்கான வழி ஒன்று கிடைக்கும். பாருங்கள், சர்ச் பண்ணி 40 செகண்டில் அது 7 ஆண்டு வரும். யாராவது ஒரு தரம் அக்செப்ட் பண்ணலைன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து இல்லைன்னு வரும்.
இல்லாட்டி இப்போ இதில் பயணத்தை கைவிடுகன்றதை கிளிக் பண்ணால் அது கேன்சல் ஆகிடும் இந்த புக்கிங் வந்து. இப்போ இது ஓட்டுநருக்காக காத்திருப்பு 40 செகண்ட் போட்டு ஏழான்னு சொல்லி பாருங்கள். இதுவரை யாரும் அங்கீகரிக்கவில்லை, ஓட்டுநர்கள் வரும் இல்லை என்ற மெசேஜோட பதில். ஓட்டுநருக்காக மீள முயற்சிக்கவும் ஒரு பட்டன் அமர்த்தினீங்கன்னா திருப்பி இது ரை பண்ணும். சரிதானே? ஓட்டுநருக்காக மீள முயற்சிக்கவும் சொன்னால் திருப்பி ரை பண்ணும். இப்படித்தான் புக் பண்ணுறது என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்க. நன்றி. நான் பயணத்தை கைவிடுகிறேன், நான் புக் பண்ணல தொடர்ந்து. ரைட், நன்றி.